வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்க ராசிநாதன் அக்னி நட்சத்திரம் என்ற அந்த உச்சத்தை தொட்ட மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயணம் செய்து இருபத்தி ஓரு நாட்கள் முடிக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் முடிவு அப்படிங்கிறது சூரியனின் தன்மையை வெப்பத்தை குறைத்து கொண்டார் அப்படிங்கிறனாலே தொழிலிலே நீங்க இருந்த மாற்றங்களை வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்க காலகட்டத்திலே மாற்றங்களே வரவில்லையே என்று ஏங்கி கொண்டிருந்த அன்பர்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதியிலேருந்து நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அரசாங்க காரியங்கள் எல்லாம் தடைபட்டு இருந்த சூழ்நிலையிலே காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க. ஜூன் பிறந்த உடனே கொஞ்சம் எல்லாம் is out ஆகி உங்களுக்கு சக்கு சக்குன்னு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடும். சில கான்ட்ராக்ட் அன்பர்களுக்கு கான்ட்ராக்ட் எல்லாம் கையெழுத்தாகாமல் இருந்தது, அதெல்லாம் கையெழுத்தாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அரசாங்கத்துறையில் மட்டுமில்லை, தொழில்துறையிலும் சில முடக்கங்கள்லாம் இருந்தது. வங்கிகளிலே கடன் கேட்டிருந்தேன் சார், அவங்க பேலன்ஸ் ஷீட்லாம் கேட்டிருக்காங்க சார், அவங்க வந்து ஏழு வருஷம் பேலன்ஸ் ஷீட்டை போட்டு தர சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு ஒரு மலைப்பாக இருந்த விஷயம்லாம் பரவாயில்ல சார், ஒருத்தர் போட்டு தரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் முடியா போகிற சூழ்நிலை அழகாக இருக்கிறது. அப்போ கடன் வாங்குவதற்கான சூழ்நிலை இருக்குது. உழைப்பின் அடிப்படையிலே லாபத்தை பெருக்கக்கூடிய கடன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம் அந்த இடத்துல. அதை நல்ல தெளிவாக ஆராய்ந்து இன்னதான் செய்ய போறோம்னு புரிந்து கொண்டு செய்யும் போது நல்லா இருக்கும். அதனால தான் கேது உங்கள் ராசிக்குள்ளரை அமர்ந்திருக்கிறார். தெளிவை பெரிதாக்க மாற்றி உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாத்தையும் நீங்கள் செய்யும் போது ஆராய்ந்து அந்த ஆராயின் அர்ச்சமே போகணும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் பெருசாக தான் யோசியேன் அப்படின்னு சொல்லி மாட்டி விடும். கொஞ்சம் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துடுங்க. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? உழைப்பவர்களுக்கு காசு உண்டு. அதனால தன்னிலைப்படுத்தி நீங்கள் உங்கள் நிறுத்தி கொண்டு வந்தீங்கன்னா சரியா போயிடும். அரசியல் அன்பர்கள், பதவியை தேடி ஓடுபவர்கள் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட அன்பர்கள் இந்த வாரத்தில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அரசியல் வாழ்க்கைகளை போகலாம். செல்வாக்கு பெரிதாகும். அதில் லாபம் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. சிறு சிறு செலவுகளும் பண்ண வேண்டியிருக்கும். அந்த செலவு உங்களுக்கு ஊக்கத்தை தருவதாக அமையும். பல மாற்றங்களையும் புன்னகையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரத்தில் இருங்க. கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிடுங்க. எல்லாரும் எரிஞ்சு விழறது வேண்டாம். எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எண்ணத்தை நீங்கள் ஸ்மூத்தாக பண்ணிட்டீங்க, வாழ்க்கையும் ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிறத நான் மனசில் வச்சுக்கோங்க. மன அழுத்தத்தினாலும் என்ன தொடர்பினாலும் உடல் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. அதனால் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பயோரிதம் should be normal அப்படின்னு சொல்லுவோம். அதை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி வைத்து கொண்டீங்கன்னா இந்த வாரம் இனிய வாரமாக இருக்க போகிறது. இந்த வாரத்திலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள். இவளையே வணங்கலாம். இவரை வணங்க உங்கள் வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் இந்த வாரத்திலிருந்து ஏற்படும். வாழ்க வளத்துடன்.